ஓம் ஹரீம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. உலகை கட்டி காக்கும் பரமேஸ்வரன் பார்வதியின் திருவருளால் அனைவரும் நலமுடன் வாழ இந்த எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பதிவிலே நாம் பார்க்க இருப்பது ஜூன் மாதத்திற்கான ராசி பலன்கள். இதில் கிரகங்களின் நிலைகளை பற்றி பார்க்கலாம். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி கிரகங்களுடைய நிலைகள். மேச ராசியிலே செவ்வாய் பகவான் ஆட்சி பலத்தோடு அமர்ந்திருக்கின்றார். சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், குரு பகவான் நான்கு கிரகங்களும் ரிஷப ராசியிலே அமர்ந்திருக்கிறார்கள். கேது பகவான் கன்னி ராசியிலே அமர்ந்திருக்கிறார். சனி பகவான் கும்ப ராசியிலே ஆட்சி பலத்தோடு அமர்ந்திருக்கிறார். ராகு பகவான் மீன ராசியிலே அமர்ந்திருக்கிறார். இம்மாதம் மூன்று கிரகங்கள் இடப்பெயர்ச்சியாகின்றன. ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி ரிஷப ராசியில் இருக்கின்ற புதன் பகவான் மிதுன ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். மீண்டும் அவர் மிதுன ராசியிலிருந்து ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி கடக ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். ரிஷப ராசியிலேயே அமர்ந்திருக்கின்ற சுக்கிர பகவான் மிதுன ராசிக்கு ஜூன் மாதம் பதிமூணாம் தேதி இடப்பெயர்ச்சி ஆகிறார். ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி ரிஷப ராசியிலே பயணம் செய்து கொண்டிருக்கின்ற சூரிய பகவான் மிதுன ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். நான் கூறக்கூடிய பலன்கள் அனைத்தும் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி கோச்சார ரீதியான உலக மக்கள் அனைவருக்குமான பொது பலன்கள். உங்களுடைய சுய சாதகத்தில் கிரகங்கள் இருந்த நிலைமையும் தற்போது நடக்கக்கூடிய தசாபுத்தியையும் கணக்கில் எடுத்துக்கொண்டு பலன்கள் எடுக்கும் போதுதான் துல்லியமான பலன்களை எடுக்க முடியும். ஆகவே உங்களுக்கு துல்லியமான பலன்கள் நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, நேரம், பிறந்த ஊர் ஆகியவற்றை எனது வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பி வைத்து பலன்களை தெரிந்து கொள்ளலாம். உரிய கட்டணம் செலுத்தி வாருங்கள், ராசிக்குள் போகலாம். மேச ராசி ராசியிலே செவ்வாய் பகவான் ஆட்சி பலத்தோடு அமர்ந்திருப்பதால் பெயர் புகழ் அந்தஸ்து நிறைந்து சந்தோஷம் நிலவக்கூடிய மாதமாகவே ஜூன் மாதம் மேசராசிக்காரர்களுக்கு அமைய இருக்கின்றது. தனங்குடும்ப வாக்குஸ்தானத்திலே குரு பகவான் அமர்ந்திருப்பதாலும் அவருடன் சூரியன், புதன், சுக்கிரன் மூன்று கிரகங்களும் பயணம் செய்து கொண்டிருப்பதாலும் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த இடங்களிலிருந்தெல்லாம் பண வரவுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. மேசராசிக்காரர்களுக்கு இம்மாதம் பொருளாதாரம் மேம்படும். பண வரவுகள் மிக திருப்திகரமாகவே இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. தங்க வெள்ளி ஆடை ஆபரணங்கள் வாங்க நினைப்பவர்கள் ஆசைகளெல்லாம் முழுமையாக பூர்த்தியாகும். குடும்ப உறுப்பினர்களிடையே ஒற்றுமை நிலவக்கூடிய மாதமாகவே இந்த மாதம் உங்களுக்கு அமைய இருக்கின்றது. உங்கள் பேச்சுக்கு மதிப்பும் மரியாதையும் சமுதாயத்திலும் குடும்பத்திலும் கிடைக்கும். தைரிய வீரிய ஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை.
தைரிய வீரிய ஸ்தானாதிபதி இம்மாதம் ஒன்பதாம் தேதி தைரிய வீரிய ஸ்தானத்திலே அவர் பயணம் செய்ய இருப்பதால் தைரியமாக எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு உண்டு. இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக பொருளாதாரம் மேம்படக்கூடிய காலமாகவே இந்த காலம் அமைகிறது. சிறு குறு பயணங்களால் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. கடித போக்குவரத்தால் நற்செய்திகள் வந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. சுகஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. ராசிநாதன் சுகஸ்தானத்தை பார்வையிடுவதால் தாயினுடைய அன்பும் ஆதரவும் உங்களுக்கு கிடை. தாய் வழி உறவுகளால் உங்களுக்கு அனுகூலமான பலன்கள் உண்டு. பூமி, வீடு, வாகனம் வாங்க நினைப்பவர்கள் ஆசைகளெல்லாம் முழுமையாக பூர்த்தியாகும். சிலர் பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனம் வாங்குவதற்கான யோக அமைப்புகள் கூடி வருகிறது. விவசாயிகளுக்கு புதிய ஒப்பந்தமும் விளைபொருளுக்கு தகுந்த விலையும் கிடைக்கும். உறவினரிடம் இருந்து வந்த மனக்கசப்புகளெல்லாம் மாறி நல்ல நட்புணர்வு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் படிப்பிலே சிறந்து விளங்குவார்கள். ஆசிரியருடைய நன்மதிப்பையும் பாராட்டையும் பெறுவார்கள். புத்திரஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. புத்திரஸ்தானாதிபதி சூரிய பகவான் இம்மாதம் தனங்குடும்ப வாக்கு ஸ்தானத்திலும் தைரிய வீரிய ஸ்தானத்திலும் அவர் பயணம் செய்ய இருப்பதால் சிலருக்கு புத்திரர்களால் அனுகூலமான பலன்கள் உண்டு. புத்திரபாக்கியம் எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் புத்திரபாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கெல்லாம் ஒரு அனுகூலமான பலன்கள் உண்டு. புதிய வாய்ப்புகள் சிலருக்கு தேடி வரும். லாட்டரி, ரேஸ், குதிரை பந்தயம் மற்றும் சூதாட்டங்களில் ஈடுபடுபவர்களுக்கெல்லாம் ஒரு அனுகூலமான பலன்கள் உண்டு. காதலர்களுக்கு பல்வேறு பிரச்சனைகளுக்கு மத்தியிலே உங்கள் காதல் திருமணம் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. குருமார்கள், ஆசிரியர்கள், பெரியோர்கள், சாது சன்னியாசிகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அவருடைய ஆசியும் ஆசீர்வாதமும் சிலருக்கு கிடைக்கும். நீண்ட நாட்களாக குலதெய்வ கோயிலுக்கு போய் வருவதற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் குலதெய்வ கோயிலுக்கு போய் வருவதற்கான ஒரு சூழல் ஏற்படும். குலதெய்வ வழிபாட்டினை நிறைவு செய்வீர்கள். ருணரோகசத்துரு ஸ்தானத்திலே கேது பகவான் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். ருணரோகசத்துரு ஸ்தானத்தை குரு பகவான் பார்வையிடுகிறார். கடன் பிரச்சனையால் அவதிப்படுவோரெல்லாம் கடனிலிருந்து மீள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. உடல் ஆரோக்கியத்தில் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. எதிரிகளால் இருந்து வந்த தொல்லைகள் அகலும். சிலர் வங்கி மற்றும் நிதி நிறுவனங்களிலே கடனுக்காக விண்ணப்பித்திருந்தால் கடன் கிடைப்பதற்கான ஒரு சூழல் ஏற்படும். வங்கியாளர்கள் உங்களை அழைத்து கடன் கொடுப்பார்கள். எளிமையாக கடன் கிடைப்பதற்கான ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை உங்களுக்கு தேடி வருகிறது. களத்திரஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. களத்திரஸ்தானத்தை ராசிநாதன் செவ்வாய் பகவான் பார்வையிடுகிறார். திருமண வயதுடைய ஆண் பெண் இருபாலருக்கும் இதுவரை இருந்து வந்த திருமண தடைகளெல்லாம் விலகுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவியிடையே ஒரு அந்யோன்யம் நிகழும். வேலை விஷயமாகவும் கருத்து வேறுபாடு காரணமாகவும் பிரிந்த தம்பதிகளெல்லாம் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு.
பங்காளிகளுடன் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து ஒரு நல்ல நட்புணர்வு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பங்காளிகள் உங்களுக்கு பக்க பலமாக இருப்பார்கள். கூட்டாளிகளுடன் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து கூட்டுத் தொழில் உங்களுக்கு அபரிமிதமான லாபத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கூட்டாளிகள் உங்களுக்கு பக்க பலமாக இருப்பார்கள். அஷ்டமஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. அஷ்டமஸ்தானத்தை ராசிநாதன் பார்வையிடுகிறார். குருவினுடைய பார்வையும் அஷ்டமஸ்தானத்திலே விழுகிறது. உங்களுக்கு எதிர்பாராத பண வரவுகள் எல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உயில், இன்சூரன்ஸ், கிராஜுவிட்டி, போனஸ் போன்றவைகளால் சிலர் ஆதாயத்தை பெறுவீர்கள். ஆனாலும் தேவையில்லாமல் பிறருடைய பிரச்சனைகள் தலையிடுவதை தவிர்த்து கொள்வது மிகவும் நல்லது. இல்லையேல் உங்களுக்கு மன உளைச்சல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பாக்கியஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. பாக்கியஸ்தானாதிபதி தனங்குடும்ப வாக்குஸ்தானத்திலே அவர் பயணம் செய்து கொண்டிருப்பதால் தந்தையினுடைய அன்பும் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். தந்தை வழி சொத்துக்களில் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து உங்களுக்கு சாதகமான ஒரு சூழல் ஏற்படும். சில தர்ம காரியங்களிலே ஈடுபடுவீர்கள். பட்ட மேற்படிப்பு படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் எல்லாம் படிப்பிலே சிறந்து விளங்குவார்கள். பேராசிரியர்களின் நன்மதிப்பையும் பாராட்டையும் பெறுவதற்கான ஒரு சூழல் ஏற்படுகிறது. முன்பின் தெரியாதவர்களெல்லாம் உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவார்கள். அந்நிய மதத்தினரால் உங்களுக்கு அனுகூலமான பலன்கள் உண்டு. தொழில் ஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. தொழில் ஸ்தானத்தை குரு பகவான் பார்வையிடுகிறார். தொழில் ஸ்தானாதிபதி லாபஸ்தானத்திலே ஆட்சி பலத்தோடு அமர்ந்து கொண்டிருக்கிறார். வேலை தேடுபவர்களுக்கெல்லாம் அவரவர் தகுதிக்கு ஏற்றவாறு வேலைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. சிலர் பதவி உயர்வுக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் பதவி உயர்வும் பாராட்டும் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு அரசியலில் நல்ல முன்னேற்றமும் உயர் பொறுப்புகளும் தேடி வரும். லாபஸ்தானத்திலே சனி பகவான் ஆட்சி பலத்தோடு அமர்ந்து கொண்டிருப்பதால் செய்யும் தொழிலிலே உங்களுக்கு அபரிமிதமான லாபத்தை பெறுவதற்கான ஒரு சூழல் உண்டு. தொழிலிலே இரட்டிப்பான லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. மூத்த சகோதர சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு அனுகூலமான பலன்கள் உண்டு. மூத்த சகோதர சகோதரிகளால் சிலருக்கு பொருளாதாரம் மேம்படும். நண்பர்கள் உங்களுக்கு பக்க பலமாக இருப்பார்கள். விரயஸ்தானத்திலே ராகு பகவான் பயணம் செய்து கொண்டிருப்பதால் வெளிநாடு வேலை தேடுபவர்களுக்கெல்லாம் வெளிநாட்டில் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டின் மூலமாக சிலருக்கு சில ஒப்பந்தங்கள் ஏற்படுவதற்கான ஒரு சூழல் உண்டு. நேயர்களை மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை விடைபெறுவது ஜோதிடர் ராமன். நன்றி, வணக்கம்.